லியோ பாணியிலே வந்து இந்த கட்சிக்கும் ப்ரொமோஷனை பண்ணலாமா அப்படின்னு ஒரு யோசனை அவங்களுக்கு இருக்கு. இந்த புஸ்ஸி ஆனந்த் இருக்கார் இல்லையா, அவர் பேச்சு போற இடத்துலலாம் அவர் செய்யற வேலைகளை பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த ஒரு யோசனை வந்து அவங்க மத்தியில இருக்கு. ஏன்னா இந்த லியோ படத்துக்கு அவங்க எப்படியெல்லாம் விளம்பரம் தேடினார்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நினைவில் இருக்கும். நிறைய காணொலிகளை நானே வந்து பேசியிருக்கேன். ஏன்னா அப்படி பண்ணும்போது எதிர்மறை பப்ளிசிட்டி, அதாவது நெகட்டிவ் பப்ளிசிட்டி இருக்காங்களா, அது ரொம்ப சீக்கிரம் கிடைக்கும். ரொம்ப சீக்கிரம் மக்களை போய் சேர்ந்துடலாம். ஏன்னா மக்களை போய் சேருவது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால அதை வந்து கையில் எடுக்கலாமா அப்படின்னு ஒரு யோசனை அவங்களுக்கு இருக்கு. என்ன அதை கையில் எடுக்கிறதுனா, நீங்க லியோ படத்துக்கு முதல் நாள் முதல் காட்சிக்கு அனுமதி வேண்டும். அது எத்தனை மணிக்கு? ரெண்டு மணிக்கு வேணும். நள்ளிரவு ரெண்டு மணிக்கு வேணும். படம் ரிலீஸு அடுத்த நாள் ஒன்பது மணிக்கு ரிலீஸ் டைம். ரெண்டு மணிக்கு எங்களுக்கு ஸ்பெஷல் ஷோ பர்மிஷன் கொடுங்க.